லைகா ப்ரொடக்ஷன் இயக்குனர் சங்கர், உலகநாயகன் கமலஹாசன் நடிப்புல வந்துட்டு இந்தியன் டூ படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஒரு படத்தை பார்த்த சிலர் வந்துட்டு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு தரப்பினர் வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி படத்தை பார்த்த ரசிகர்கள்லாம் வந்து என்ன மாதிரி கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னம்னா, இது வந்து முழுக்க முழுக்க சங்கர் இயக்குனர் படம் தானா, ஏன்னா சங்கரோட டச் இந்த படத்துல வந்து கொஞ்சம் கூட இல்லாதது மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி சிலர் கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி இயக்குனர் சங்கரின் இயக்கம் இந்த படம் வந்து முழுசா சமூக பார்வையா கூட மாறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சிலர் கருத்துக்களை வந்து முன் வச்சுட்டு வராங்க. ஆக மொத்தத்துல தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட வரவேற்பு வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு அப்படின்ற கருத்துக்கள் வந்து வெளியாயிருக்கு. இந்த விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்தியன் பார்ட் ஒன் வந்துட்டு எயிட்டிஸ் கிட்ஸுகளுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதே மாதிரி படமும் வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனா இப்ப இந்தியன் டூ வந்து நைன்டிஸ் கிட்ஸும் டூ கே கிட்ஸும் வந்துட்டு பிடிக்கல, இந்த படத்துல வந்து கதையே இல்ல, நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல அப்படின்ற விமர்சனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னம்னா இந்தியன் பார்ட் ஒன்ல வந்துட்டு லஞ்சம் வாங்கிட்டு ஏமாத்துற அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் தேடி கண்டுபிடிச்சு கொல்றதுதான் வந்து இந்தியன் தாத்தாவோட வேலையா இருந்துச்சு. இதுதான் வந்து பார்ட் ஒன்னோட கதையாவும் வந்து வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப பார்ட் டூல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னம்னா, இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல லஞ்சம் வாங்குறதுனால ஏற்படுற பிரச்சனைகளை தான் வந்து கதையா கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இந்தியாவுக்கு வர்ற இந்தியன் தாத்தா வந்து லஞ்ச ஒழிப்புக்காக வந்து என்ன சொல்லியிருக்காரு, இதுக்காக வந்து என்ன ஸ்டெப் எடுத்திருக்காரு அப்படின்ற கேள்விகளை தான் வந்து எழுப்பியிருக்கு. இப்படி நெட்டிசன்கள் வந்து படத்தோட கதைக்கு மட்டும் தங்களோட கருத்துக்களை பதிவிடாம இயக்குனர் சங்கரையும் நடிகர் கமலஹாசன் அவர்களையும் வந்து ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டு கலாய்ச்சிட்டு வராங்க. அப்படி என்ன கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ வந்துட்டு முழுக்க முழுக்க கமலஹாசன் அவர்கள் வந்து அரசியல்ல இருக்கிறதுனால படத்துல வர சில காட்சிகளையும் இந்த ஒரு விஷயத்தையும் கம்பேரிசன் பண்ணி வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது படத்துல வந்துட்டு மக்களுக்காக சில இலவசமா வந்துட்டு மிக்சி கிரைண்டர் எல்லாம் கொடுக்குற மாதிரி சில காட்சிகள் வந்து இருக்கும். அப்ப வந்துட்டு ஒரு நெட்டிசன் என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னம்னா, இதை மட்டும் கொடுக்குற மாதிரி காட்டுறீங்க, ஏன் டிவி கொடுக்கறத வந்து காட்டக்கூடாது, அப்ப நீங்க வந்து இதை மறைச்சிட்டீங்களா இல்ல காட்சியை வந்து கட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஏன் அப்படின்னம்னா, ஒரு டைம்ல வந்துட்டு கமலஹாசன் வந்து டிவியை உடைச்சு ஒரு கேள்வி வந்து கேட்டிருப்பாரு, நீங்க வந்துட்டு யாருக்கு வந்து ஓட்டு போடுவீங்க அப்படின்ற மாதிரி. அந்த டிவியை உடைச்சு காமிச்சதுனால இதையும் அதையும் வந்து லிங்க் பண்ணி இது வந்து அரசியல் ரீதியா வந்து இதை மறைச்சிருக்காங்க அப்படின்னு சில கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி குஜராத் கனிம வளங்களை பத்தி எல்லாம் வந்து காமிச்சிருக்கீங்க, ஏன் மதுரையில நடக்கிற மலைகளை வெட்டி ஏற்றுமதி செய்யறதெல்லாம் ஏன் காட்டல, இதை வந்து நீங்க கட் பண்ணிட்டீங்களா இல்ல வேணும்னே வந்து காட்டலையா அப்படின்ற மாதிரி வந்து கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தை வெளியிடுவதே வந்துட்டு உதயநிதி நிறுவனம் தான். இப்படி எல்லாம் இருக்கிறப்ப அப்புறம் எப்படி இந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் வந்து காட்டுவாங்க? அது மட்டும் இல்லாம கமல் வந்து இப்ப ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்கிறதுனால அவரோட தலையீடு கூட இதுல இருக்கலாம், அதனால வந்து சங்கர் தான் நினைச்சபடி படம் எடுக்க முடியாம வந்து தவிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சில காரசாரமான பதிவுகளை வந்து பதிவிட்டு வராங்க. மொத்தத்துல இந்தியன் பார்ட் டூ படம் வந்து நைன்டிஸ் கிட்ஸ்க்கும் டூ கே கிட்ஸ்க்கும் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் இல்ல அப்படின்ற ஒரு வருத்தத்தை வந்து கொடுத்திருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸ் வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரிவிங்க. இன்னொரு வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். பாய்.